நண்பர்களுக்கு வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம வந்து ஒவ்வொரு வீடியோ வந்து சிறப்பாக வந்து நல்லா போயிட்டுருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது உங்களோட ரெஸ்பான்ஸை பார்க்கும்போது. ஒரே ஒரு கவலை என்னென்னா வந்து பார்த்திங்கன்னா, நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணல, ஓகேங்களா? ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா இன்னும் நல்லாயிருக்கும். ஏன்னா சப்ஸ்கிரிப்ஷன் கவுண்ட் வந்து பார்க்கும்போது அறுபது பர்சன்டேஜ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ நம்ம மிச்சம் நாற்பது பர்சன்ட் தான் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குறவங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் வந்து அந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ இது வரைக்கும் எந்த வீடியோ நான் சொல்லலை, ஆனால் வந்து இப்போ சொல்லணும்னு தோணுச்சு, ஆனால் சொல்கிறேன், ஓகேங்களா? சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமாக ஒரு சில விஷயங்கள் பார்க்கணும். இது வந்து நம்ம வந்து டிரைவிங் ரிலேட்டடாவோ இல்லை வந்து ஒர்க் ரிலேட்டடாவோ இந்த வீடியோ நம்ம போடலை, ஒரு அவேர்னஸ் வீடியோவாக போடுறேன், சரிங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சொல்கிறது கேளுங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வேலைக்கு வரும்போது இங்கேருந்து வரும்போது நிறைய பேர் வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் சொல்லி நிறைய வீடியோ நான் சொல்லியிருப்பேன். ஸோ இங்கிலீஷ் பேச தெரியணும், டிரைவிங் நல்லா தெரிஞ்சுக்கிட்டு கற்றுக்கிட்டு வந்தீங்கன்னா இங்கே வந்து இங்கே சர்வே பண்ணலாம். நான் ஒரு சில பேர் வந்து கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் என்ன பண்ணுவாங்க இதெல்லாம், ஓகேங்களா? ஸோ எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் அப்படின்னா அப்படின்னா உங்களுக்கு வந்து ரெண்டு இல்லை மூணு சான்ஸ் கொடுப்பாங்க. ஸோ அது கூட நீங்கள் வந்து பாஸ் ஆனீங்கன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா உங்களை வந்து டீபோர்ட் பண்ணிவிடுவாங்க, அதாவது ஊருக்கு அனுப்பிச்சிடுவாங்க. நீங்கள் வந்து இங்கே வேலை பார்க்கறதுக்கு தகுதி இல்லை, ஓகேங்களா? ஸோ இன்னொரு விஷயம் வந்து பார்க்கும்போது இங்கே வந்து ஒரு சில விஷயங்களை வந்து செய்யக்கூடாது, அதாவது ட்ரிங்க் அண்ட் ட்ரைவ் பண்ணக்கூடாது, ஓகேங்களா? ஸோ அதிகமாக வந்து குடிச்சிட்டு எங்கள் நாங்கள் அக்காமடேஷனில் இருக்கும்போதே வந்து நிறைய விஷயம் வேறு வேறு கம்பெனிஸில் வந்து கேள்விப்பட்டிருக்கோம். இல்லை எங்கள் கம்பெனிலே கூட வந்து ஒரு விஷயம் நடந்துச்சு. ஒரு ஆள் வந்து ரெகுலராக ரொம்ப குடிச்சிட்டு கிளாஸுக்கு ரெகுலர் ரெகுலராக வரதில்லை, ஓகேங்களா? ஸோ இன்னொரு ஆள் வந்து குடிக்கிற ஆள் தான். ஸோ நல்லா வந்து எக்ஸாம்லாம் வந்து நல்லா முடிச்சிட்டாரு. ஆனால் வந்து குடிச்சிட்டு ரோட்டில் விழுந்து கிடந்து இந்த மாதிரிலாம் வந்து பிரச்சனை ஆச்சு. ஸோ அவங்கெல்லாம் வந்து கம்பெனி வந்து நீங்கள்லாம் இந்த நாட்டுக்கு இருக்க வேண்டிய அவசியமே இல்லைன்னு டீபோர்ட் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நடக்கும். இப்போது கரண்ட்லி நடந்த விஷயம் அப்படின்னு பார்க்கும்போது எங்கள் கம்பெனியில் இப்போ எங்களோட சேர்ந்த ஒரு பேட்சில் எங்கள் பேட்ச்லேயே நாங்கள் கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு பேர் இங்கே வந்து இந்த இந்த ஃபஸ்ட்டு பேட்சாக வந்து இந்த கார்ட்னர் கம்பெனிக்கு வந்திருந்தோம். இந்த கார்ட்னர் கம்பெனியில் இருபத்தோரு பேரில் இருபது, ஓகேங்களா? ஸோ இருபத்தோரு பேரில் இப்போ இப்போ இந்த மாதம் வரைக்கும் நடந்த விஷயம், ஓகேங்களா? இது வரைக்கும் அஞ்சு பேர் வந்து Terminate பண்ணிட்டாங்க கம்பெனி. என்ன ரீசன் அப்படின்னு பார்க்கும்போது ஓகேங்களா, இந்த அஞ்சு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா இதில் மூணு பேர் வந்து என்ன மாதிரி தனியாக வண்டி ஓட்டக்கூடிய ஆள், ஓகேங்களா? ஸோ அது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ரீசன் இருக்குது. முக்கியமான ரீசன் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் தான், ஓகேங்களா? ஸோ வந்து ரெண்டு பேர் வந்து குடிச்சிட்டு அவங்க வந்து கம்பெனி வந்து ஒருத்தர் வந்து குடிச்சிட்டு வண்டி ஓட்டினாருன்னு சொல்லி இந்த மாதிரி சொல்லி சொல்லி சொன்னாங்க. ஸோ ஒருத்தர் வந்து வண்டியை வந்து ஸோ வண்டியில் வந்து பாட்டில்ஸ் இருந்திருக்கு. வண்டியில் வந்து சும்மா செக் பண்ணுறதுக்கும் வந்து ஒரு ஒரு அத்த அத்தாரிட்டி வந்து வண்டியில் ஏறி இருக்காரு. ஸோ அங்கே வந்து வந்து பாட்டில்ஸ் இருந்திருக்கு. ஸோ அவர் வந்து ப்ரீத்திங் டெஸ்ட் பண்ணும்போது அவர் வந்து அந்த டெஸ்ட்டில் வந்து அவர் பாசிட்டிவ் காமிச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இன்னும் அதை அதை பேஸ் பண்ணி இன்னும் நிறைய பேர் வந்து செக் பண்ணாங்க. அந்த செக் பண்ணதில் வந்து பார்க்கும்போது இன்னொருத்தருக்கும் வந்து அந்த மாதிரி வந்து ப்ரீத்திங் டெஸ்ட்டில் வந்து காட்டு காட்டியிருக்கு. ஸோ அதெல்லாம் வந்து அந்த ரெண்டு பேரையும் ட்ரிங்க் அண்ட் டிரைவ் அப்படிங்கிற ரீசன் வச்சு அவங்க வந்து Terminate பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கம்பெனியே இல்லை, அவங்க வந்து வேறு பழைய யார் மூலிமா வந்தாங்களோ அதே கம்பெனிக்கு அவங்க திருப்பி போயிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ மற்ற மூணு பேருக்கு என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஆளுக்கு வந்து வண்டி ஓட்ட தெரியலன்னு சொல்லிட்டாரு. ஓகேங்களா? ஸோ அவர் வந்து ட்ரெயினர்கிட்ட சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி வந்து எனக்கு வந்து நான் லாரியை ஓட்டினதில்லை, எனக்கு வந்து லாரி ஓட்ட தெரியாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. என்ன மாதிரி வண்டி ஓட்டிருக்கீங்கன்னு அவர் வந்து விசாரிக்கும் போது நான் சின்ன வண்டி தான் ஓட்டினேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதெல்லாம் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அவர்கிட்ட சரி ஓகே நீங்கள் வந்து கற்றுக்கோங்க அப்படின்னு சொல்லி வண்டி கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அவர் ரோட்டில் ஸ்ட்ரெயிட் ரோட்லேயே வந்து வண்டியை ஒழுங்காக ஓட்டலை. ஸோ அதனால் வந்து ட்ரெயினருக்கே வந்து பயமாகி வந்து கம்பெனிக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இந்த மாதிரி இவர் வந்து வண்டி ஓட்ட இவருக்கு லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் வந்து அவரையும் Terminate பண்ணிட்டாங்க. இன்னொரு பர்சன் வந்து இங்கிலீஷ் தெரியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? ஸோ ட்ரெயினரோட போனவர் தான் தனியாக வண்டி ஓட்டல, அவர் வந்து ட்ரெயினரோட சேர்ந்துருந்தார். அவர் வந்து இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் அவர்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி வந்து Terminate பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ரீசன் தான் நான் ஏற்கனவே சொன்ன விஷயந்தான். ஸ்டார்டிங்லேருந்தே நான் சொல்லுவேன், இங்கிலீஷ் வந்து ட்ரைனிங் ப படிச்சுட்டு வாங்க, தெரியாதவங்க கண்டிப்பாக வராதிங்க, எல்லாம் கற்றுக்கிட்டு வாங்க, அதுதான் பெஸ்ட்டு. இப்போ வேலை வந்து எங்கேயும் ஓடி போயிடல, வேலை இருக்கும், இன்னும் சில நாட்களுக்கு வேலை வந்து கண்டிப்பாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதெல்லாம் வந்து நீங்கள் ஃபுல்லாக ஃபுல்ஃபில்லாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா இங்கே ஈஸியாக இருக்கும். ஏன்னா வந்து நம்ம லாங்குவேஜ் இங்கே யாரும் பேச போகிறது இல்லை. நம்ம இப்போ உங்களுக்கு வந்து ஹிந்தி தெரியலாம், இல்லை வந்து தெலுங்கு தெரியலாம், இல்லை வந்து மலையாளம் தெரியலாம், மல்டி லாங்குவேஜ் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் இங்கிலீஷ் கண்டிப்பாக வேணும். நம்ம வேலை பார்க்குறது ஒரு வெளிநாடு. ஓகேங்களா? ஸோ நம்ம லாங்குவேஜ் இந்தியன் லாங்குவேஜ் யாருமே பேச போகிறது இல்லை. அவங்க ஒன்லி காமனில் ஸ்பீக்கிங் லாங்குவேஜ் வந்து இங்கிலீஷ் மட்டும்தான். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து இங்கிலீஷ் மினி பேசிக் ஒரு குவாலிஃபிகேஷனாக கேட்கும்போது கண்டிப்பாக நம்ம வந்து இங்கிலீஷ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு தான் வரணும். ஓகேங்களா? ஸோ அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. டிரைவிங் முக்கியம். ஓகேங்களா? டிரைவிங் வந்து கண்டிப்பாக வந்து ரிவர்ஸ் பார்க்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் இந்த கம்பெனியில் வந்து பார்த்திங்கன்னா வந்து இப்போ ரேம்பில் தான் போடணும். ரோடு வந்து டிராஃபிக்காக இருக்கும். ஓகேங்களா? நான் உங்களுக்கு ஆல்ரெடி காமிச்சிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து ரொம்ப இக்கட்டான கொஞ்சம் இடைஞ்சலான சூழ்நிலை. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு L reverse L nine ninety degree reverse எடுக்க வேண்டியிருக்கும் அப்படின்ற சுச்சுவேஷன் இருக்கும்போது நம்ம வந்து வண்டியை வந்து இஷ்டத்துக்கு வந்து திருப்பி திருப்பி எடுத்துகிட்டு கூடாது. எல்லாரும் பார்த்து சிரிப்பு சிரிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து வேண்டாம். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து நல்லா கற்றுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு வாங்க. ஓகேங்களா? எல்லா இடத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா நைன்டி டிகிரி ரிவர்ஸ் தான் எடுக்கணுமான்னு கிடையாது. ஒரு சில இடத்துல ஸ்ட்ரெயிட்டாக விட்டாலே போதும்னு சொல்லுவாங்க. ஒரு சில இடத்துல வந்து ஒரு ஹரிசான்டல் பார்க்கிங் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரி டைமில் வந்து ரிவர்ஸ் ரொம்ப முக்கியம். எல்லா இடத்துலையும் ஃபார்வேர்டே போய் நிறுத்தி நிறுத்திட்டு இருக்க முடியாது, சரிங்களா? எந்த இடத்துல எப்படி ஒரு சூழ்நிலை வரும்னு நமக்கு தெரியாது. ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு தான் வரணும், ஓகேங்களா? அப்புறம் வேறு என்ன, அப்புறம் இன்னொரு நண்பர் வந்து ஹெல்ப்பர் ஜாபுக்கெல்லாம் வந்து வேணுமா, வந்து எங்கேயாவது இருக்குமான்னு கேட்டிருந்தாரு. ஸோ ஹெல்ப்பர் ஜாபுக்கெல்லாம் இங்கே வந்து வந்து ஒர்க் கிடையாது. இப்போ நீங்கள் பார்க்குற வீடியோஸில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நானே தான் எல்லாமே பார்த்து பார்த்துட்ருக்கேன். ஸோ லோடிங் அன்லோடிங்லேருந்து. ஸோ அதெல்லாம் வந்து ஹெல்ப்பர் ஜாபுக்கு இங்கே வந்து மேக்ஸிமம் வாய்ப்புகள் கம்மி தான். ஆனால் ஒரு சில வேர் ஹவுஸில் வேர் ஹவுஸ் ஜாபுன்னு வந்து எடு எடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஜாபில் நீங்கள் வந்து அந்த மாதிரி நீங்கள் ஹெல்ப்பராக போய்க்கலாம், ஓகேங்களா? ஸோ வந்து சேல்ரி வந்து கொஞ்சம் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி கம்மியாக இருக்கும். நிறைய பேர் வந்து எனக்கு வேலை இருக்குமா, என்னை வந்து என்னை வந்து எனக்கு ஒரு ரெக்கமெண்ட் பண்ணுங்கள், எனக்கு வந்து கூப்பிடுங்க, அப்படி எனக்கு வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் வந்து இங்கே உள்ள உள்ள சூழ்நிலை வந்து பார்க்கும்போது எல்லாருமே வந்து ஏஜென்சி மூலிமா தான் எடுப்பாங்க. ஸோ டேரக்ட் ரெக்யர்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப ரேர், ஓகேங்களா? ஸோ ஒரு ஏஜென்சி மூலிமா தான் நீங்கள் வந்து வராமல் இருக்கும். கண்டிப்பாக பணம் செலவு பண்ணிட்டு தான் வரணும். பணம் செலவு பண்ணலன்னா நமக்கு வந்து இங்கே வேலை கிடையாது. ஆனால் வந்து ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து பாக்யராஜ் ப்ரோ மாதிரியோ, ரெயின்போ விக்னேஷ் மாதிரியோ, இல்லை வந்து யூரோப் சதீஷ் அவங்க அவங்களோட சேனல்லாம் நீங்கள் பாருங்கள். ரெக்யூர்மெண்ட் சம்மந்தமாக வந்து நிறைய வீடியோஸ் வந்து அவங்க போடுறாங்க, ஓகேங்களா? ஸோ அவங்கள வீடியோஸை பார்த்து நீங்கள் வந்து ஒரு வாய்ப்பு கிடச்சி இங்கே வாங்க. நம்ம வந்து இந்த வேலை என்ன வந்து பாசிபிலிட்டிஸ் இருக்குது, ஏன்னா கஷ்டம் இருக்குது, என்ன மாதிரிலாம் ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணுறோம் இப்படிங்கிற ஒரு ஒரு மென்டல் சப்போர்ட்டும் ஒரு டெக்னிக்கல் சப்போர்ட்டும் நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு கிடைக்கும், சரிங்களா? இதுக்கு நான் கேரண்டி. இந்த மெயினாக நம்ம சேனல் ஆரம்பிச்சதுக்கே வந்து இதுதான் ரீசனு, ஓகே. ரெக்யர்மெண்ட் விஷயம் வந்து நம்ம சேனலில் நம்ம போஸ்ட் பண்ணவே மாட்டோம், ஏன்னா எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட்டும் கிடையாது, சரிங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து பார்க்க வேண்டியது, நீங்கள் வேலை எப்படி பண்ணுறோம், எப்படி வேலையெல்லாம் கற்றுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சேனலை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? ஸோ ஓகே கைஸ், நம்ம வந்து அடுத்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். Okay, bye bye.